Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். உங்களது வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருகிறது என்றால் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள வாஸ்து குறிப்புகள் என்னவென்று இந்த பதிவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் நிலவுகிறது என்றால் நிச்சயமாக உங்களது வீட்டில் ஒரு புத்தர் சிலையை வாங்கி வைக்கவும். புத்தர் சிலை அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை பிரதிபலிக்கின்றது. புத்தரின் சிலை இருக்கும் வீட்டில் எப்போதுமே அமைதிதான் நிலவும். மேலும் புத்தர் இருக்கும் இடம் மங்களகரமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. உங்களது வீட்டில் உடைந்த கண்ணாடி இருந்தால் உடனே அதை தூக்கி வெளியே எறிந்து விடுங்கள். ஏனெனில் உடைந்த கண்ணாடி வீட்டில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதேபோல வீட்டில் பல கண்ணாடிகள் இருந்தால் அதை வீட்டை அழகாக காட்டுவது மட்டுமல்லாமல் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றலையும் கொண்டு வருகிறது. வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருந்தால் சண்டைகள் மற்றும் சச்சரவுகள் வராது. முக்கியமாக வாஸ்து சாஸ்திரத்தின்படி கண்ணாடியை நீங்கள் எப்போதும் வடக்கு திசையில்தான் வைக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி உப்பு எல்லா வகையான எதிர்மறை ஆற்றலையும் நீக்க உதவுகிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் அடிக்கடி நிலவுகிறது என்றால் அறையின் ஒரு மூலையில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை வைக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிலைத்திருக்கும். முக்கியமாக கல்லுப்பு ஒவ்வொரு மாதமும் மாற்ற வேண்டும். இது குடும்பத்தில் சண்டைகளை குறைத்து மகிழ்ச்சி மற்றும் அமைதியை தருகிறது. வீட்டில் நடக்கும் சண்டைகள் தீர்க்க கற்பூரம் உதவியாக இருக்கும். இதற்கு இரவு தூங்கும் முன் கற்பூரத்தை பித்தளை விளக்கில் வைத்து எரிய வைக்கவும். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் சண்டைகள் சச்சரவுகள் நீங்கி அமைதி நிலவும். வாரத்தில் ஏதாவது ஒரு நாளில் கற்பூரத்தை ஏற்றி அதன் புகையை வீடு முழுவதும் பரப்ப செய்யுங்கள். இதனால் வீட்டில் அமைதியும் பரவும். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.